கொனீபா ஆசியக்கிண்ணம் இறுதி ஆட்டம் தமிழீழம் எதிர் கிழக்கு துருகிஸ்தான்.
கொனிஃபா ஆசிய கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைவடைந்து விட்டது. தமிழீழம் வெற்றியடைந்து விட்டது. ஜூலை மாதம் முதலாம் தேதி தொடக்கம் நான்காம் தேதி வரை இங்கிலாந்தில் நடைபெற்ற கொனிஃபா ஆசிய கிண்ணம், அதாவது தேசங்களற்ற தேசிய இனங்களின் சுதந்திர சம்மேளன கூட்டமைப்பு உதைபந்தாட்ட கூட்டமைப்பு நடத்திய ஆசிய கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மூன்று நாடுகள் பங்கெடுத்துக் கொண்ட இந்த போட்டியிலே தமிழீழ அணி இறுதி ஆட்டத்திலே கிழக்கு துர்கிஸ்தான் அணியினை எதிர்த்து ஆடி ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்று இரண்டாவது தடவையாக தொடர்ச்சியாக அந்த கிண்ணத்தை தமதாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உலக தமிழ் உறவுகள் அவர்களுக்கு கொடுத்த ஆதரவுகளின் மத்தியில் மிக எழுச்சிகரமாக நடைபெற்ற இந்த போட்டி தமிழ் உலகுக்கு ஓர் மகிழ்ச்சிகரமான செய்தியாகும். இப்படியான தமிழீழத்துக்கான வெற்றி செய்திகளை ஒவ்வொரு துறையிலும் நாம் வளர்த்தெடுக்க வேண்டியது எங்களது கடமையாகும்.